அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. Shamaail Thirmizi பாடத்துடைய இருபத்தி ஏழாவது தொடரில் இன்றிருக்கிறோம். இன்றைய பாடம் பாபு கைஃபகான கலாமு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேச்சு எவ்வாறு இருந்தது என்ற பாடத்தை தான் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கொண்டு வராங்க. இந்த பாடத்துக்கு கீழால மூன்று ரிவாயத்துகள் வருது. அருமையானவர்களே, அதுல முதலாவது ரிவாயத் ஹஜ்ரத் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, மகான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸ்ருது சர்தகும் ஹாதா. என்ன சொல்றாங்கண்டா, நீங்கள் வேகமாக பேசுவது போல ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேச மாட்டார்கள். வலாகின்னஹு கான யதகல்லமு பிகலாமின் பையினின் ஃபஸ்லின். சுப்ஹானல்லாஹ். என்ன சொல்றாங்கண்டா, மாற்றமாக தெளிவான விளங்கக்கூடிய பேச்சாக ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். யஹ்ஃபதுஹு மன் ஜலஸ இலைஹி. நபி அவர்கள் பேசும் பொழுது அந்த சபையில யார் அமர்ந்திருக்கிறாரோ அந்த அமர்ந்திருக்கக்கூடியவர் நபி அவர்களுடைய வார்த்தையை பாடமாக்கிக் கொள்வார். அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெதுவாக தெளிவாக விளங்கும் அளவுக்கு பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. நாங்க சில நேரம் பேச போக்குல சில வார்த்தைகள் சில எழுத்துக்களை அப்படியே விழுங்கிவிட்டு நாங்கள் பேசுவோம். சில சந்தர்ப்பங்கள்ல நாங்கள் பேசக்கூடிய வார்த்தை முன்னால் இருக்கக்கூடியவர்களுக்கு விளங்காமல் இருக்கும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேச்சு எவ்வாறு இருக்கும், நபி அவர்களுடைய மஜ்லிஸ்ல யாராக இருந்தாலும் நபி அவர்கள் சொன்ன வார்த்தையை பாடமாக்கிக் கொள்வார் என்று ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா ரிவாயத் செய்றாங்க. அடுத்த ரிவாயத் அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஈதுல் கலிமத ஸலாசன் லிதுஅகல அன்ஹு. சில சந்தர்ப்பங்கள்ல ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தையை மூன்று முறை திருப்பி திருப்பி கூறுவார்கள், மக்கள் அதை அறிந்து கொள்ள வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி. எல்லா வார்த்தைகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று தடவை சொல்ல மாட்டாங்க. சில சந்தர்ப்பங்கள்ல முக்கியமான விடயங்களை சொல்லும் பொழுது ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விடயத்தை மூன்று தடவை சொல்வார்கள், மக்கள் அதை முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. அடுத்த மூன்றாவது ரிவாயத் முக்கியமான ரிவாயத் ஹஜ்ரத் ஹிந்த் இப்னு அபி ஹாலா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்களை பற்றி வருகிறது எப்படி, கான வஸ்ஸாஃபன் அன் ஹில்யத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த படைக்கோலத்தை பற்றி மிகவும் வர்ணிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஹிந்த் இப்னு அபி ஹாலா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேச்சு எப்படி இருக்கும் என்பதை அழகான முறையில் வர்ணிக்கிறாங்க. ஹஜ்ரத் ஹசன் இப்னு அலி ரதியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்றாங்க, சஅல்து ஹாலி ஹிந்த் இப்னு அபி ஹாலா, நான் என்னுடைய மாமாவாகிய ஹிந்த் இப்னு அபி ஹாலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்டேன். வகான வஸ்ஸாஃபன், அவர் அழகிய முறையில் வர்ணிக்கக்கூடியவராக இருந்தார். குல்து, நான் என்னுடைய மாமாவை பார்த்து கேட்டேன், சிஃப்லி மந்திக ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேச்சை பற்றி எனக்கு வர்ணியுங்கள், அதை பற்றி சொல்லுங்கள் என்று சொன்னோன ஹிந்த் இப்னு அபி ஹாலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய வர்ணனையை வர்ணிக்க ஆரம்பித்தார்கள். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தவாசிலல் அஹ்ஸான். முதலாவது சொன்னாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர் கவலை உடையவர்களாக இருந்தார்கள். எப்பொழுதுமே தன்னுடைய சமுதாயத்தை பற்றிய கவலை தான் இருக்கும். என்னுடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் சொர்க்கம் செல்ல வேண்டும், யாரும் நரகம் செல்லக்கூடாது என்பது தான் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எண்ணமாக இருந்தது. இதனால நபி அவர்கள் தொடர் கவலையிலே இருப்பார்கள். தாயிமல் ஃபிக்ரா, எந்நேரமும் யோசித்தவர்களாகவே நபி அவர்கள் இருப்பார்கள். லைசத் லஹு ராஹத்துன், நபி அவர்களுக்கு ஓய்வு என்பது கிடையாது. தவீல சக்தி, நபி அவர்கள் நீண்ட நேரம் மௌனமாக இருப்பார்கள். லா யதகல்லமு ஃபி கைரி ஹாஜா, தேவையில்லாமல் பேச மாட்டார்கள். தேவை என்று வரும் பொழுது மட்டும் தான் பேசுவார்கள். தேவையில்லாத வார்த்தைகள் நபி அவர்களுடைய நாவிலிருந்து வராது. யஃப்தஹுல் கலாம வயத் வயுத்திம்முஹு பிஸ்மில்லா, நபி அவர்கள் ஒரு பேச்சை பேச ஆரம்பிப்பதாக இருந்தாலும் அந்த பேச்சை முடிப்பதாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு தான் அவர்கள் பேச்சை ஆரம்பிப்பார்கள், பேச்சை முடிப்பார்கள். வயத்தகல்லமு பி ஜவாமிஇல் கலிம், நபி அவர்கள் வட்டுருக்கமான வார்த்தைகளை கொண்டு தான் பேசுவார்கள். ஜவாமிஉல் கலிம் என்று சொன்னால் கண்ணியமானவர்களே, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இரண்டு வார்த்தைகளை தான் பேசுவார்கள், ஆனால் அதிலே ஆழமான கருத்துக்கள் இருக்கும். உதாரணமாக புகாரி ஷரீஃபை எடுத்துக்கொண்டால் சஹீஹுல் புகாரியில ஏழாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்து ஹதீஸ்கள் மாத்திரம் தான் இருக்கின்றன. இந்த ஏழாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைக்காக வேண்டி அரபி மொழியில் மட்டும் ஆறுநூறுக்கு மேற்பட்ட விரிவுரைகள் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் எந்த அளவுக்கு ஆழமான கருத்தாக இருக்கும் என்று யோசித்து பார்க்க வேண்டும். நபி அவர்களுடைய ஒவ்வொரு வார்த்தை, லா தஹ்சன் என்ற வார்த்தை, ஒரு இந்த வார்த்தையை வைத்து ஒரு கிதாபே, ஒரு புத்தகமே எழுதப்பட்டிருக்கிறது. இப்தசிம், நபி அவர்களுடைய ஒரு வார்த்தை, இந்த வார்த்தையின் மூலமாக கிதாபே எழுதப்பட்டிருக்கிறது. ஆக ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை சுருக்கமானதாக வட்டுருக்கமாக இருக்கும். பல்லாயிரக்கணக்கான ஆயிரம் என்று சொல்வதை விட பல கோடி கருத்துக்கள் அந்த ஒரு வார்த்தையிலே அடங்கி இருக்கும். அதனுடைய ஆழமான கருத்துக்களை மார்க்க அறிஞர்கள் தேடி தேடி கிதாபுகளை இன்று கூட எழுதி கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆகவே வயத்தகல்லமு பி ஜவாமிஇல் கலிம் கலாமுஹு ஃபஸ்லுன், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேச்சு தெளிவாக இருக்கும். லா ஃபுதூல வலா தக்ஸீர, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேச்சு குறையுடையதாக, எழுத்துக்களை சில வார்த்தைகளை விழுங்கி விழுங்கி பேசக்கூடியவர்களாகவும் இருக்கல்ல, தேவையை விட அதிகமாகவும் நபி அவர்களுடைய வார்த்தை இருக்கல்ல. ஒரு விடயத்தை சொல்வதாக இருந்தால் அதை தெளிவான வார்த்தையிலே சொல்லிவிடுவார்கள். அதை விவரிப்பதற்காக வேண்டி எல்லை மீறிய பேச்சு நபி அவர்களுடைய நாவிலிருந்து வராது, தெளிவான பேச்சாக இருக்கும். அதிலே திடக்குறைச்சலும் குறைச்சலான, அதாவது விழுங்கி விழுங்கியும் நபி அவர்கள் பேச மாட்டார்கள், அதிகமாகவும் பேச மாட்டார்கள். லைஸ பில் ஜாஃபி, அது அடுத்து சொல்றாங்க, நபி அவர்கள் கடுக்கடுத்தவர்களாக இருக்கவில்லை. வலாபில் முஹீன், இதே போல மற்றவர்களை இழிவாக்கக்கூடிய தன்மை உடையவர்களாகவும் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கவில்லை. யுஅத்திமு நிஅமத வ இன் தக்கத், சர்வ சாதாரணமான விடயமாக இருந்தாலும் அதை பெரிதாக நபி அவர்கள் கருதுவார்கள். லா யதும்மு மின்ஹா ஷைஅன், அதிலிருந்து எந்த ஒன்றையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழித்து பேச மாட்டார்கள். ஆனால் கைர அன்னஹு லம் யகுன் யதும்மு தௌகன் வலா யம்தஹு, சாப்பாடு என்று வரும் பொழுது அந்த சாப்பாட்டை நபி அவர்கள் புகழவும் மாட்டார்கள், அதை இகழவும் மாட்டார்கள். எது கிடைக்குமோ அதை சாப்பிட்டு விட்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவார்கள். வலா துக்திபுஹு துன்யா வமா வலா மா கான லஹா, இந்த உலகமும் இந்த உலகத்தில் இருந்த வஸ்துக்களும் நபி அவர்களை கோபப்படுத்தியதை கிடையாது. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உலகத்தில் உள்ள இருக்கக்கூடிய வஸ்துக்கள் கோபத்தை ஏற்படுத்தியது கிடையாது. ஆனால் மார்க்கம் என்று வரும் பொழுது மார்க்கத்திலே ஏதாவது குறைபாடுகள் நடந்துவிட்டால் அதற்கு பழிவாங்கும் வரை நபி அவர்கள் ஓய மாட்டார்கள். உதாரணத்துக்கு விபச்சாரம் ஒருத்தர் செய்து விட்டார், திருமணம் முடித்து விபச்சாரம் செய்தால் இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டம் என்ன? கல்லால் எடுத்துக் கொள்ள வேண்டும். திரும இதே போல திருடி விட்டார் என்று சொன்னால் அவருடைய கையை வெட்டும்படி குர்ஆன் கூறுகிறது. இப்படி இஸ்லாத்திலே குற்றங்கள் நிரூபணமாகிவிட்டால் அதற்காக வேண்டி பழிக்கு பழி எடுக்கும் வரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓய மாட்டார்கள். காரணம் என்ன? அது அல்லாஹ்வுடைய சட்டம், பழிக்கு பழி எடுத்துத்தானாக வேண்டும். எனவே ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்துடைய விடயங்களில் குறைபாடு ஏற்பட்டால் அதை நிவர்த்தி செய்வார்கள். அந்த குற்றங்களுக்காக வேண்டி அவர்கள் அந்த குற்றவியல் சட்டங்களை நிறைவேற்றி அதற்காக வேண்டி பழியையும் தீர்த்துக் கொள்வார்கள். சொல்லிவிட்டு சொல்றாங்க, வலா யக்தபு லினஃப்ஸிஹி வலா யன்தஸிரு லஹா, தனக்காக வேண்டி ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்பட்டதும் கிடையாது. தன்னை தன்னுடைய விடயத்திலே யாராவது ஏதாவது செய்தால் அதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழி வாங்கியதும் கிடையாது. இதா அஷார, நபி அவர்கள் சைக்கினை செய்தால் அஷார பிகஃபிஹி குல்லிஹா, தன்னுடைய முழு கரத்தாலும் நபி அவர்கள் இவ்வாறு சைக்கினை செய்வார்கள். இவ்வாறு எல்லாம் நபி அவர்கள் செய்ய மாட்டார்கள், முழு கையையும் சைக்கினைக்காக வேண்டி பாவிப்பார்கள். வைதா தஅஜ்ஜப கலபஹா, நபி அவர்கள் ஆச்சரியப்பட்டு விட்டால் தன்னுடைய கையை இவ்வாறு புரட்டி கொள்வார்கள். வைதா தஹத்தஸ இத்தஸல பிஹா வதரப பிராஹத்திஹில் யும்னா பத்ன இப்ஹாமிஹில் யுஸ்ரா, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேச ஆரம்பித்தால் தன்னுடைய கைகளை இவ்வாறு இணைத்துக் கொள்வார்கள். இதே போல வதரப பிராஹத்திஹில் யும்னா, வலது உள்ளங்கையின் மூலமாக பத்ன இப்ஹாமிஹில் யுஸ்ரா, இடது பெருவிரலுடைய உட்பகுதியை இவ்வாறு அடித்தடித்து பேசுவார்கள். இந்த கையுடைய உட்பகுதியும் இந்த இடது பெருவிரலுடைய உட்பகுதியும் இவ்வாறு சேர்ந்ததாக நபி அவர்கள் முக்கியமான விடயங்களை சொல்லும் பொழுது இவ்வாறு தான் செய்வார்கள். இதையும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்க வேண்டும். நபி அவர்களுடைய சுன்னா அருமையானவர்களே. வைதா கதிப அஅரத வ அஷாஹ. இதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்பட்டால் முகத்தை திருப்பிக் கொள்வார்கள், புறக்கணித்துக் கொள்வார்கள். அவர்களுடைய முன்னால் இருப்பவர்களுடைய மனம் நோவும் அளவுக்கு நபி அவர்கள் ஏசியது கிடையாது. வைதா ஃபரிஹ கத்த தரஃபுஹு, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷம் அடைந்தார்கள் என்று சொன்னால் தன்னுடைய கண்களை மூடிக்கொள்வார்கள். ஜுல்ல தஹ்கிஹி அத்தபஸ்ஸும், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரும்பாலான சிரிப்பு புன்முறுவலாகத்தான் இருக்கும் என்பதாக ஹிந்த் இப்னு அபி ஹாலா ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேச்சை பற்றி வர்ணிக்கிறார்கள். சொல்லிவிட்டு கடைசியாக சொல்றாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிக்கும் பொழுது அவர்களுடைய பற்கள் லேசாக விளங்கும் அளவுக்கு அழகாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரிப்பார்கள் என்பதாக ஹிந்த் இப்னு அபி ஹாலா ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்களுடைய பேச்சை பற்றி ஆச்சரியமாக வர்ணிக்கிறார்கள். எனவே நம்முடைய பேச்சையும் நபி அவர்களுடைய பேச்சை போல மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி மாற்றினால் நம்மை சூழ இருக்கக்கூடிய அனைவரும் நம்மை விரும்ப ஆரம்பிப்பார்கள். எனவே நபி அவர்களுடைய சுன்னாவை அணு அணுவாக பின்பற்றி அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.